Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இது முக்கியமான ஒரு தலைப்பு. அதாவது வி திசை மனைகள் சொல்லி சொல்லுவாங்க, இல்ல திசை திரும்பிய மனைகள் சொல்லுவாங்க. அதாவது அந்த டைமென்ஷன் என்பது மாறி இருக்கும். நீங்க கிழக்கு நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனா அந்த இடம் வந்து ரீடிங்ஸ் வந்து பார்க்கும்போது அக்னி திசையை பார்த்து என்பது இருக்கும். நீங்க ஈசானிய பகுதின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அது வேற திசையை பார்த்து என்பது இருக்கும். சில இடங்கள் எல்லாம் தெரியாம இருக்கலாம். முக்கியமான கான்செப்ட்ன்றதுனால இந்த விஷயத்தை நான் பேசுறேன். ஏன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். முன்கூட்டியே தெரியும் பட்சத்துல இது போல லேண்ட் எல்லாம் வந்து வாங்காம தவிர்த்திடலாம். ஏன்னா அதுல நம்ம கரெக்டான விஷயங்களை வந்து அமைக்க முடியாது. நீங்க போய் வடமேற்கு பகுதியில செப்டிக் டேங்க் அமைக்கலாம்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த டைரக்ஷன் மாறி இருக்கிறதுனால அந்த வடமேற்கு பகுதி வடக்கு பகுதியா மாறி இருக்கும். நீங்க வடமேற்கு பகுதி நினைச்சு போய் செப்டிக் டேங்க் அந்த பகுதியில போட்டு இருந்தீங்கன்னா அது வடக்கு மத்திய பகுதியா மாறிடும். பொருளாதார ரீதியா பின்னாடி என்பது கொடுத்துரும். அதே போல வந்து கன்னி மூலம் நினைச்சிட்டு இருப்பீங்க, அது அப்படியே ஆங்கிள் மாறி இருக்கும். அந்த பகுதி மேற்கு பகுதியா போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். அப்ப அந்த பகுதிகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்ப நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை கவனிச்சிருந்தீங்கன்னா அந்த இடத்தை தவிர்த்திடலாம். இல்ல கமர்ஷியல் பர்பஸுக்கு பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனா நம்ம குடிகொள்றது கொள்றதுக்கு, நம்ம வாழ்றதுக்கு அந்த இடத்த நீங்க பயன்படுத்தும் பட்சம் நிறைய விதமான பிரச்சனைகளை கொடுக்கும். இல்ல நம்ம வாங்கிட்டீங்க வேற என்னதான் பண்ணி நம்ம அந்த இடத்த நம்ம வந்து அமைக்கணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்களை டைமென்ஷனை பார்த்து எந்தெந்த விஷயங்கள் எங்கெங்க வரணும்னு சொல்லி நீங்க பார்த்து அமைக்கும் பட்சத்துல எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்லி இந்த பதிவு முடித்துக் கொள்கிறேன்.